Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் 7 கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதில் தமிழகத்தில் இரண்டாம் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதற்கான வேட்புமனு தாக்கல் வந்து 19ஆம் தேதி முதல் நடைபெற்று நேற்று முதல் நிறைவடைந்தது. இந்த வேட்புமனு மீதான பரிசீலனை இன்று காலை 11 மணி அளவில் தொடங்கியது. இதுல தமிழகத்தின் தூத்துக்குடி தொகுதியின் மக்களவை தொகுதி வேட்பாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜனோட வேட்புமனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் திமுக வேட்பாளர் Kanimozhiயோட வேட்புமனு வந்து தற்போது நிலுவையில் வைக்கப்பட்டிருக்காங்க. அது பத்தின தகவலை நாம இப்போ பார்ப்போம். முதல்ல தூத்துக்குடி தொகுதியில பாஜக வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனோட வேட்புமனு பரிசீலனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட வேட்புமனுவில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தில் இயக்குநராக உள்ள அவருடைய கணவரின் வருமானம் மற்றும் குற்ற வழக்குகள் பற்றிய விவரங்களை அந்த வேட்புமனுவில் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜனோட வேட்புமனு வந்து நிலுவையில் வைக்கப்பட்டுச்சு. அது தொடர்பான ஆவணங்களை அவர்கள் சமர்ப்பித்த பிறகு அவங்களோட வேட்புமனு வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் திமுகவின் வேட்பாளரான Kanimozhiயோட வேட்புமனு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த வேட்புமனுவில் B2 படிவத்தை நிரப்பாம விட்டுட்டாங்களாம். அதன் காரணத்தினால தற்போது திமுக வேட்பாளர் Kanimozhiயோட வேட்புமனு பரிசீலனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனோட வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு திமுகவின் வேட்பாளர் Kanimozhiயோட வேட்புமனு நிலுவையில் உள்ளது வந்து தற்போது அரசியல் களத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கு அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.